உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் அன்பான சொந்த பந்தங்களே, இது உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பெரிதான கிருபை ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்களும் கிறிஸ்துவின் மூலமாக நடத்தப்படுகிறபடினால் கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய பிள்ளைகள் இந்த வெயிலுடைய காலங்களிலும் பிபிஎஸ் கிளாஸுக்கு அனுப்பி பிள்ளைகளுக்கு உண்டான திறமைகளை நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, எல்லாம் அவங்க அவங்களுடைய ஆலயத்துல அந்த பிள்ளைகளை கொண்டு போய் சேர்த்திருப்பீர்கள். அல்லேலூயா. கடவுள் உன் பிள்ளைகள் பாடும் பொழுதும் உங்கள் பிள்ளைகள் நடிக்கும் பொழுதும் பிள்ளைகள் வசனம் சொல்லும் பொழுதும் பரலோகம் மகிமை அடைகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான தேவ பிள்ளைகளே, அப்படிதான் லூக்கா சுவிசேஷகம் ஒன்றாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, என் ஆவி இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. அல்லேலூயா. ஏனால் இங்கு வேதம் கர்த்தருடைய கிருபை பெற்ற ஒரு வார்த்தைகள். ஏனென்றால் உலகத்திற்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை இந்த வேதத்தின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. மரியாள் மூலமாக இந்த உலகத்திற்கு ஒரு நற்செய்தி பரப்பதற்கான ஒரு வாசல், அது குழந்தை ரூபத்தை கர்த்தர் பிதா அங்கு வெளிப்படுத்துகிறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த மரியாளை குறித்து எலிசபெத் பேசிக்கொண்டு வரும் பொழுது இந்த மரியாளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதனால அவர் சொல்லுகிறார், என் ஆவி, என்னுடைய ஆவி, கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த அபிஷேக ஆவி, கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வல்லமையின் ஆவி அநேகருடைய அநேகருடைய இருதயத்தை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்துமோ அந்த அளவுக்கு பரிசுத்த ஆவியானவரை நான் சந்தோஷப்படுத்தினால் அவர் என்னை சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் சந்தோஷப்படுத்துவார். அப்போ தேவனுடைய பிள்ளைகள், உனக்குள் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த பரிசுத்த ஆவி, உனக்குள் அந்த ஆவியானவரை நீ சந்தோஷப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா இல்ல துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா என்பதை நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அல்லேலூயா. ஏனென்றால் நாம் இருதயம் மகிழ்ந்து களி கூற வேண்டும். நமக்குள் உள்ள வசிக்கிறவர் மிகவும் பரிசுத்தர். நமக்குள் உள் இருக்கிறவர் உண்மை உள்ளவர். நம்மோடு கூட வாசமாக இருக்கிறவர் பொய் உரையாதவர். நம்மோடு கூட இருக்கிறவர் கசப்பு இல்லாதவர். நம்மோடு கூட இருக்கிறவர் பெருமை கொள்கிறவர் அல்ல. நம்மோடு கூட இருக்கிறவர்கள் எரிச்சலை உண்டாக்குறவர் அல்ல. நம்மோடு இருக்கிறவர்கள் குற்றங்களை பேசுகிறவர் அல்ல. இந்த பரிசுத்த ஆவியானவரை உனக்குள் இருக்கும் பொழுது அந்த ஆவியானவரை நீங்கள் சந்தோஷப்படுத்துகிறீங்களா? அவரை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்துகிறீங்களா? மனிதனை காயப்படுத்திட்டு, சக விசுவாசிகளை காயப்படுத்திட்டு, சபைகளை காயப்படுத்திட்டு, ஊழியர்களை காயப்படுத்திட்டு, சொந்த பந்தங்களை காயப்படுத்திட்டு, கட்டின கணவன் மனைவினை காயப்படுத்திட்டு நான் பரிசுத்த ஆவிக்குள் கலிகூறேன் என்று சொன்னால் அதை நகைப்புக்குரிய வார்த்தைகளாக தான் மாறும். அல்லேலூயா. கடவுளுக்குள் நீ உண்மையிலே கலிகூர்ந்து மகிழ்ந்திருப்பாய் என்று சொன்னால் இத்தனை காரியத்தை என்ன பண்ணுவாங்க, வெறுத்து அதற்குள் நீ மகிழ்ந்து களி கூறுவாய். அதுதான் வேதம் சொல்லுகிறது. என் ஆவி என் ஆவி என் இரட்சகராகிய தேவனிடத்தில் களி கூறுகிறது. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பரிசுத்த ஆவி, கர்த்தருடைய கிருபை உள்ள ஆவி யாருக்கெல்லாம் தேவன் பரிபூர்ணமாக கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ, இந்த பரிசுத்த ஆவியை பெற்றவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், இந்த பரிசுத்த ஆவியானவரை முதல் நீங்க என்ன பண்ணுங்க, சந்தோஷப்படுத்துறதுக்கான அவருடைய காரியத்தில் உண்மை உத்தமமாக இருக்கும்படியாக உங்களை நீங்க என்ன பண்ணுங்க, ஆராய்ந்து பாருங்கள். அல்லேலூயா. மரியாள் அறிந்து கொண்டால் என் வாழ்க்கை ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இந்த தேவ மகிமை என்னை ஆளப் போகிறது என்று எண்ணிக்கொண்டு அவள் கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறினாள். அதன் நிமித்தமாக இந்த உலகமே களி கூறியது. உனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவருக்குள் நீ மகிழ்ந்து களி கூறுவாய் என்று சொன்னால் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருக்கும் முன்பாகவும் தேவன் உன்னை மகிழ்ச்சிகரமாக வைத்திருப்பார். ஆமே. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. God bless you.